PaleoTV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷலான பள்ளிப்பாளையம் சிக்கனை வந்து இன்றைக்கி பீஃபில் செஞ்சு காட்டுறேன். இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ அதுதான் இதோட டேஸ்ட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம். அப்புறம் இஞ்சி பூண்டு, 3/4 கிலோ பீஃபுக்கு நான் காட்டியிருக்க அளவு இஞ்சி பூண்டு. அந்த வரமிளகாயை வந்து விதையை நீக்கி எடுத்துக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் சோம்பு எடுத்துக்கணும். சோம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு. இந்த வரமிளகாயை விதையை எடுத்துகிட்டு போடும்போது தான் அதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். வரமிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரத்துக்கான பொருள். அதே மாதிரி அந்த மிளகாயோட டேஸ்ட்டு தான் இந்த ரெசிபியோட ஒட்டுமொத்த டேஸ்ட்டுமே. இந்த விதையை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதேமாதிரி சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி 2ஆ 3ஆ கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் வச்சு அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு போட்டுறோம். அந்த சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பொரிய விடணும். அப்போ தான் அந்த சோம்போட ஃப்ளேவர் நல்லா அந்த ரெசிபியில் உள்ள ஆட் ஆகும். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாயையும் கருவேப்பிலை நம்ம எண்ணெயில் போடுறோம். வரமிளகா வந்து அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆயிடணும். ஃப்ரை ஆகி அது ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா சிம்மில் வச்சுக்கணும், உடனே இல்லைன்னா கரிஞ்சிரும். அதை ஃப்ரை பண்ணும்போது பார்த்தோம்னா அந்த ஆயிலே வந்து கொஞ்சம் லைட்டாக சில்லி மிளகா கலருக்கு மாறும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு அதில் ஃப்ரை பண்ணணும். அது நல்லா சின்ன வெங்காயம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த இஞ்சி பூண்டு நான் முதல்ல காமிச்சேன் பார்த்திங்களா, அந்த இஞ்சி பூண்டை அரைச்சி வச்சுருக்குறோம். அந்த இஞ்சி பூண்டு வந்து இந்த இடத்துல ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டும் நல்லா அந்த ஆயிலில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். அதை வதங்கும் போது நமக்கு தேவையான அளவு உப்பு இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிட்டோம்னா அந்த இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். அதே மாதிரி அந்த வெங்காயமும் வந்து சீக்கிரமாக கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பீஃபை, சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க பீஃபை இதில் போட்டு நல்லா பரட்டி விடுறோம். நம்ம போட்டிருக்க பீஃபும் இஞ்சி பூண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பரட்டி விடுறோம். இதில் நிறைய எந்த இன்க்ரீடியன்ஸும் நம்ம அதிகமாக சேர்த்துறது கிடையாது. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸில் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். அந்தளவு ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இது. இதை நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கும் போது அந்த வெங்காய மிளகாயில் இருக்கிற கலரும் இஞ்சி பூண்டோட கலரும் சேர்ந்து ஒரு நல்ல டெக்ஸ்சரை கொடுத்துரும். இந்த இடத்துல மஞ்சத்தூள் ஆட் பண்ணும். அதை நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி வீடியோவில் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஆனால் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி இந்தளவு விட்டு வர்ற வரைக்கும் நம்ம வதங்கிட்டு குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை தலையை போட்டு ஒரு கிளறு கிளறி அந்த பச்சை கருவேப்பிலை தழை லைட்டாக வேகும்போது அது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. நம்ம க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுடுறோம். பீஃபுங்கிறனால நான் ஒரு 5 விசில் விடுறேன். ஆனால் சிக்கனாக இருந்தால் நம்ம விசிலே விட தேவையில்லை, அப்படியே வெந்துடும், நல்லாயிருக்கும். இது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த டெக்ஸ்சரில் இருக்குது. இதை தண்ணி இந்த மீதி இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ஃபுல்லாக அதை இது பண்ணிடணும், ட்ரை பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி ஒரு பரட்டு பரட்டி இறக்கணும்னா அந்த தேங்காய் சாப்பிடும்போது ஒரு மாதிரி நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பீஃப் பள்ளிப்பாளையமோட சுரக்காய் தயிர் சாதம் வச்சு சாப்பிட்றப்ப அருமையான ஒரு பேலியோ உணவு முழுமையாக இருக்கும். சுரக்காய் தயிர் சாதம் செய்ய தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.